Small story was there by name Jonathan seagull. ஜோனத்தனுங்கிறது ஒரு கடல் பறவை. கடல் பறவைகள் என்ன செய்யும்? கடலில் போய் கொஞ்சம் மீன் பிடிச்சிட்டு வந்து போட்டு மேலே உட்காந்துக்கும். எப்போ பசிக்குதோ இன்னொரு தடவை போய் மீன் பிடிக்கும், வந்துடும். அவ்வளோதான் சீகல்னு சொல்லுவாங்க, கடல் பறவைகள். ஸோ இந்த ஜோனத்தன் ஒரு நாள் நினைக்குது, எவ்வளோதான் இதே மாதிரி மீன் பிடிச்சின்னு படகு மேலே உட்காந்துக்கினே இருக்கிறது, let us take some risk அப்படின்னு ரெக்கையை அப்படி விரித்து கொஞ்சம் பறக்குது, வலிக்குதுன்னு புதுக்குன்னு விழுந்துடுது. இருந்தாலையும் விடலை, இன்னும் மேலே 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 பறந்துடுது. அப்புறம் குறுக்க வாட்டிலெல்லாம் பறக்குது. மற்ற பறவைங்க கிட்ட வாங்க, நான் பறக்க கற்றுக்க இருக்கிற மாதிரி நீங்களும் முடியும் அப்படின்னு. அவங்க அதெல்லாம் நம்ம வேலை இல்லை, நம்ம வேலை ஏதோ மீன் பிடிச்சோமா உட்காந்தோமா ஒரு நாளைக்கு செத்து போனோமா அப்படி தான் இருக்கணும், இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது அப்படின்னு. இந்த ஜோனத்தன் சொல்லிச்சு, இந்த மாதிரி ஒரு போர் அடிக்கிற லைஃப் வேஸ்ட்டாக இருக்குது, so I want to try my luck அப்படின்னு. அப்போ மற்ற பறவைங்கள்லாம் சொல்லும், it is definite death அப்படின்னுவாங்க, கட்டாயம் நீ சாக போகிற அப்படின்னு. இப்போ நம்ம ஜோனத்தன் சொல்லும், instead of definite boredom all through the life, I will prefer definite death. இப்படி போர் அடிச்சுக்கிட்டு வாழ்நாள் பூரா இருக்கிறத விட டெப்த்து நான் ப்ரிஃபர் பண்ணுறேன், I will take சேலஞ்சஸ்ன்னு பறக்க ஆரம்பிச்சிடும். மற்ற பறவைங்கெல்லாம் மீட்டிங் போடும், நீ எங்கள் கூட்டத்தில் இனிமேல் இருக்க முடியாது போ அப்படின்னு துரத்தி விட்டுடும். தன் முயற்சியில் மனம் தளராத ஜோனத்தன் பறவை பறந்து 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 சமுத்திரத்துக்கு மேலே போய் ஒரு பவளப்பாறை இருக்கும், கோரல் ரீஃப், அது மேலே உட்காந்து எல்லாத்தையும் அழகாக என்ஜாய் பண்ணிடும். திருப்பியும் எதிர்காற்றுல கஷ்டப்பட்டு வரும். வந்துட்டு பறவைகளே எங்கூட வாங்க, இந்த உலகம் சொர்க்கமாக இருக்குது, கடவுள் நல்லா படைச்சிருக்கான், நான் எப்படி நான் பார்த்த உலகத்தை உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு. மற்ற பறவைங்கள்லாம் நாங்கள் தான் உன்னை துரத்திட்டோம்ல போ அப்படின்னும். 4 குட்டி பறவைகள் மாத்திரம் நாங்கள் வரோம் அக்கா அப்படின்னு அதுங்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்து அந்த பறவைகள்லாம் கூப்பிட்டுன்னு 7000 மைல் போய் சமுத்திரத்துக்கு நடுவில் இருக்கிற பாறை மேலே உட்கார வச்சு பாருங்கள், இந்த சந்தோஷம்லாம் தெரியாத ஜனங்க இருக்காங்க உலகத்தில், நீங்களும் 4 திக்கில் போய் நம்ம ஜாதி பறவைகளுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு. இப்போ அதுவும் சொல்லணும், no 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 no, you are the guru and we are just sishyas. அப்போ சொல்லணும், எனக்கு யார் குரு? வாஸ்கோட காமாவுக்கு வரைபடத்தை கொடுத்தது யார்? கொலம்பஸ்க்கு காம்பஸ் காட்டினது யார்? யாரும் இல்லை, அவங்களா தான் கண்டுபிடிச்சாங்க உந்து இருந்து. அந்த மாதிரி நான் எனக்கே குருவானேன், அந்த மாதிரி உங்களாலும் முடியும், உங்ககிட்டையும் ஒரு குரு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. Go into different directions and help the society who are not aware of all the joy which God has tried to give them out. இப்போ இந்த 4 பறவைகள் கேட்கும், குட்டி பறவைகள், நீ போகிறதுக்கு முன்னா ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ, நாங்கள்லாம் உன்னை துரத்தி விட்டோம், உன்னை ஹர்ட் பண்ணோம், ஆனாலும் நீ கொஞ்சம் கூட கோவிச்சுக்காம வெறுக்காம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நீ தெரிஞ்சுக்கிட்ட ட்ரூத்தை கொண்டாந்து எங்களுக்கெல்லாம் கொடுத்து எங்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்து எங்களையும் ஞானியாக மாற்றிருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட எங்கள் மேலே வெறுப்பு கோபமும் வரலையா அப்படின்னு கேட்கும். அப்போது நம்ம பறவை வந்து ஒரு டயலாக் சொல்லும், when there is love there is no hate. எங்கே அன்பு இருக்கோ அங்கே வெறுப்பு கிடையாது. When there is love there is no hate. அப்போது ஒரு ஜீசஸோ முகமது நபியோ சிர்டி பாபாவோ கபீர்தாஸோ பரமாச்சாரியாரோ சிவசங்கர் பாபாவோ, they are filled with love, and that love as love on God has made them love you people as replicas of God, Iswara Sarvabhutanam, and serve you as if they are serving the Lord. Anala they cannot hate you. That is the moral of the story.